அன்பானவர்களுக்கு கரூர்பா நல்லமுத்துவின் பணிவான வணக்கம். அனைவருக்கும் எனது கிறிஸ்துமஸ் நல்வாழ்த்துக்கள். அன்பின் அடையாளமாக அகிலம் ஆர்ப்பரித்திருக்கிறது கிறிஸ்துவம். கிறிஸ்து தோன்றிய இந்நாளில் உள்ளத்தை வெல்லாவில் வைத்து வெளுத்து வெளியுறுவோம். நாமும் அன்பை அகிலம் விதைப்போம். விரோதம் வளர்க்கும் விதண்டவாதங்களுக்கும் சமாதான சங்கதி சொல்லி அகிலம் வளர்க்கும் அரும்பெரும் பொறுப்பில் ஆழப் பயணிப்போம். எங்கும் விளையும் வன்முறைகளுக்கு நன்முறைகளை போதிப்போம். அன்பும் கருணையுமே ஆக சிறந்தது என்று வாழ்ந்து காட்டி வழிகாட்டுவோம். சிறக்கட்டும் மனிதன், வளரட்டும் கிறிஸ்துவம். அனைவருக்கும் மீண்டும் எனது கிறிஸ்துமஸ் வாழ்த்துக்கள். நன்றி.